இந்த ஊர் பேர் வந்துட்டு குருமலையாம். மதுரையிலேருந்து இந்த ஊருக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட காலையில் எட்டரைக்கு கிளம்புனேன். இங்கே வந்து சேரும்போது மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு ஊர், இதுக்கு முன்னாடி ஒரு ஊர் இருக்குல்ல, பஸ்ஸில் வந்து நிற்கும்ல, அந்த ஊர் எந்த ஊர்? கும்பகோணம்.
குமர குமராபுரம்.
இல்லை இல்லை, இந்த குருமலைக்கு பஸ் ஏறுவோம்ல ஒரு ஊர், ஆ கோவில்பட்டி.
கோயில்பட்டி. கோயில்பட்டி அங்கேருந்து குருமலை.
கோவில்பட்டி ரொம்ப ஃபேமஸான ஊர். ஆனால் பஸ்ஸு வந்து ரேராக தான் இருக்குது. மினி பஸ்ஸு தான் நிறையா வருது. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி தான் பஸ்ஸு வர முடிஞ்சது. ஆனால் கோயில் வந்துட்டு ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. ஊருமே ரொம்ப அழகாக இருக்குது. ஊர் ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் பஸ் வசதி கம்மியாக இருக்குது. இது வந்துட்டு ஒரு அம்மன் கோவில். அம்மன் வந்து அந்த பக்கம் இருக்காங்க. அங்கே நான் வந்துட்டு வந்தோடனேயே சாமி கும்பிட்டுட்டேன். இப்போ இது வந்துட்டு கருப்பன், சரி அவரை பார்த்துட்டு போமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன். கோயில் ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக இருக்குது. ஊருமே ரொம்ப செழிப்பாக தான் இருக்குது. ஆனால் பஸ் வசதி மட்டும் கம்மியாக இருக்குது, ஏன்னு சொல்லிட்டு தெரியல. அதை விட முக்கியமான விஷயம், கோவில்பட்டி அப்படின்ற ஊரில் யார்கிட்ட கேள்வி கேட்டிங்கனாலும் அவங்க வந்து பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னு சொல்லிட்டு தெரியல. மௌன விரதமா என்னன்னு தெரியல. ஒருத்தருமே நம்ம கேட்குற கேள்விக்கு பதிலே இல்லை, ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. மக்களும் அப்படி தான் இருக்காங்க, ஸ்டாஃபும் அப்படி தான் இருக்காங்க. பஸ்ஸு டிரைவர் கண்டக்டர்கிட்ட ஏதாவது கேட்டோம் அப்படின்னா கூட பஸ்ஸு எங்கே போகும், எங்கே போகுது, எப்போ வரும், இதுன்னு என்னமோ ஒரு ஊர் சொன்னாங்களே, குருமலை, அந்த ஊருக்கு பஸ்ஸு எப்போ அப்படின்னு கேட்டால் யாருமே பதில் சொல்கிற மாதிரி இல்லை. வாயை திறந்து யாருமே ஒழுங்காக பேச மாட்டேங்கிறாங்கன்னா பாருங்களேன். கருப்பன் ரொம்ப அழகாக இருக்கார் இந்த கருப்பன். கருப்பன்னா பார்க்குறப்ப ஆக்ரோஷமாக இருப்பாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு கருப்பன் ரொம்ப அழகாக இருக்கார். சிரித்த முகத்தோட சூப்பராக இருக்கார். எத்தனை பேருக்கு கருப்பண சுவாமி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும். குளம் கோவில்னு ஊர் ரொம்ப அழகாக இருக்குது. பஸ்ஸு மட்டும்தான் வசதி கம்மியாக இருக்குது. பஸ் வசதி இருந்தால் சூப்பராக இருக்கும். இந்த குதிரையை பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த குதிரை அழகாக செஞ்சு வச்சுருக்காங்க. ரொம்ப பெரிய சைஸில் ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப சிரமப்பட்டு இந்த ஊருக்கு வந்தாலும் இந்த கோயிலை பார்த்தோன்னே ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அவ்வளோ அழகான கோயில். கோயில் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் வர்றதுக்கு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப லாங்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.